Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் 15ஆம் தேதி வரை பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு. சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை மிக முக்கிய அறிவிப்புன்னு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜூன் 10ஆம் தேதி பள்ளி திறப்பு ஒத்திவைப்பு. தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்புக்கு ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு. தொடர் வெப்பநிலை எதிரொலியாக பள்ளி கல்வித்துறை திடீர் முடிவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ தமிழகத்தில் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஜூன் 1ஆம் தேதி இருக்கும். ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான கோடை வெப்பத்தோடைய அளவு வந்து அதிகமாக வந்து பதிவாயிருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா சற்று தாமதமாகி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டு இறுதி தேர்வு எல்லாம் நடத்தி முடிக்க வைக்கப்பட்டது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தேதியினை தள்ளி வைக்க வேண்டும் என்று பல தரப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் பள்ளிகள் ஜூன் 10ஆம் தேதி முதல் துவங்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கோடை வெப்பத்தின் தாக்கத்தாலும் மக்களவை தேர்தல் முடிவு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் முடிவு வெளியானதுக்கப்புறம் பள்ளிகள் திறக்கும் தேதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்க போகிறதா சொல்லி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஊடக தளங்களில் வெளியான தகவல் வந்து என்னென்னா, தமிழகத்தில் நிலவிய வரலாறு காணாத வெப்பம் நீங்கி தற்போது பல இடங்களில் கோடை மழை பெய்துள்ளது. பல இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மஞ்சள் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல் திறக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. எனவே பள்ளிகள் திறப்பை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை எழுந்துள்ளது. அதன்படி பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 15 அப்படின்னா 12ஆம் தேதிக்கு வந்து திறக்கலாமா புதுச்சேரி போலவே அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு இப்போ ஆலோசனை செய்யப்படுறாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். வீடியோ படத்தை ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முடிஞ்சிருக்கு ஃப்ரெண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.